Vetri duraisamy அவர்களோட உடல் சென்னைக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவருக்கு வந்து அஞ்சலி செலுத்துறதுக்காண்டி நடிகர் அஜித் அவர்கள் வந்து அவரோட வீட்டுக்கு வந்திருக்காருங்க. இந்த மாதிரி அஜித் அவர்கள் வந்த வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா வந்து ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், கிட்டத்தட்ட எட்டு நாள் போராட்டத்துக்கு அப்புறம் vetri duraisamy அவர்களோட உடலை வந்து நேற்று எப்படியோ வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்ச உடனே வந்து அவரோட உடலை வந்து பிரேத பரிசோதனைக்கு வந்து கொடுத்துட்டாங்க. இப்ப இந்த பிரேத பரிசோதனை முடிஞ்சவனே vetri duraisamy அவர்களோட உடல் வந்து ஹிமாச்சல பிரதேசத்துல இருந்து சென்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பிளைட்ல கொண்டு வரப்பட்டு அதுக்கப்புறம் இன்னைக்கு ஈவினிங் வந்து அடக்கம் பண்ண போறாங்க. உடனே இந்த ஒரு விஷயத்துக்கு அஞ்சலி செலுத்தணும் அப்படின்றதுக்காண்டி இன்னைக்கு நடிகர் அஜித் அவர்கள் வந்து ஷாலினியை கூப்பிட்டு vetri duraisamy அவர்களோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. உண்மையிலே இதுதாங்க பேசு பொருளா வந்து மாறி இருக்கு. ஏன்னா நடிகர் அஜித் அவர்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து நல்லாவே தெரியும், எந்த ஒரு நிகழ்வுக்குமே அவ்வளவு ஈஸியா வந்து வரமாட்டாரு. இப்படி இருக்கும்போது vetri duraisamy அவர்களோட உடல் வர்றதுக்கு முன்னாடி அஜித் அவர்கள் வந்து அங்க போயிட்டாரு. சோ இதுக்கான காரணம் என்னன்னா, vetri duraisamy Ajith அவர்களும் மிகப்பெரிய நண்பர்களா வந்து இருந்திருக்காங்க. ஏன்னா நடிகர் அஜித் அவர்கள் எப்படியோ எப்படி ஒரு சாகச விரும்பியா இருக்காரோ அதே மாதிரிதான் vetri duraisamy அவர்களும் ஒரு சாகச விரும்பியா வந்திருந்திருக்காரு. அதனால நடிகர் அஜித் அவர்களை பார்த்த பிறகு அவர் கூட பழகுனதுக்கு அப்புறம் இன்னுமே நிறைய இடங்களுக்கு வந்து போயிருக்காரு, நிறைய இடங்களுக்கு போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காரு. இவங்க ரெண்டு பேருமே நல்ல ஃப்ரெண்ட்ஸா வந்து இருந்திருக்காங்க. இதனாலதான் vetri duraisamy அவர்கள் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட அவரோட இன்ஸ்டா போஸ்ட்ல வந்து அஜித் அவர்கள் கூட எடுத்த போட்டோஸ் எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ணாரு. இப்படி இருக்கும்போது அவரோட நண்பருக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டவனே அவர்னால தாங்க முடியல. உடனே நேர்ல வந்து அவரோட குடும்பத்துக்கு ஆழ்ந்த இரங்கல் வந்து சொல்லணும் அப்படின்றதுக்காண்டி இந்த மாதிரி ஓடோடி வந்திருக்காரு. உண்மையிலே இது நடிகர் அஜித் அவர்களுக்கு பேரிழப்பு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இந்த ஒரு விஷயத்தை கேட்கும் போது நமக்கே இவ்வளவு சங்கடமா இருக்கு. அப்படி இருக்கும்போது அவரோட நண்பரான அஜித் அவர்களுக்கு எந்த அளவுக்கு சங்கடமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சு பாருங்க. உண்மையிலே Saidai Duraisamy அவர்களை நினைச்சாதாங்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா எந்த ஒரு அப்பாவுக்கும் இந்த மாதிரி நிலைமை வரவே கூடாது. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் ஏழை எளிய மக்களுக்கு உதவி பண்ணணும், எக்கச்சக்கமான உதவிகளை வந்து பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது அவரோட மகனுக்கா இந்த நிலைமை நினைக்கும் போது ரொம்பவே வருத்தமா வந்திருக்கு. ஏன்னா இந்த ஒரு விபத்து நடந்தவுடனே Saidai Duraisamy அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, என்னோட மகனை யார் கண்டுபிடிச்சு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து நான் ஒரு கோடி பணம் வந்து தரேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. இது மட்டும் இல்லாம அந்த இமாச்சல பிரதேச அந்த விபத்து நடந்த இடத்துல இருக்கிற பகுதி மக்கள் கிட்ட போய் அவரோட போட்டோவை காமிச்சு, சோ இந்த மாதிரி நீங்க யாரையாவது பார்த்தா வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ அவரோட மகனை வந்து தேடுறதுக்கான முயற்சிகளை வந்து ஈடுபட்டிருக்காரு. அதே மாதிரி அவரோட மகனோட உடலை கண்டுபிடிச்சு கொடுத்த உடனே அவர் சொன்ன மாதிரி அவர் சொன்ன வாக்குல நிறைவேற்றுற மாதிரி இந்த ஒரு கோடி ரூபாய் பணத்தை வந்து கொடுத்துட்டாரு. உண்மையிலே அவருக்கு இந்த நிலைமை நினைக்கும் போது ரொம்ப வருத்தமா வந்திருக்குங்க. எந்த ஒரு அப்பாவுக்குமே இந்த மாதிரி ஒரு நிலைமை வரவே கூடாதுங்க. ஏன்னா Saidai Duraisamy அவர்களை பொறுத்த வரைக்கும் மத்தவங்களுக்கு உதவி பண்ணணும்னு சொல்லிட்டு எத்தனையோ உதவிகளை வந்து பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது அவரோட மகனுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை நினைக்கும் போதுதான் இதை வந்து நம்மளால ஏத்துக்கவே முடியல. vetri duraisamy அவர்களோட ஆத்மா வந்து சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கலாம்.